வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். அக்ஷய திருதியை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிருக்குங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை நம்மளுக்கு இருபதாயிரம் சரிஞ்சு காணப்படவில்லை. வெள்ளியோட விலை ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம வந்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை மாற்றத்தை பற்றி பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தாறுமாறாக சரிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்றாக காணப்படுது. இதே வேகத்தில் சரியிறப்போ இது வந்து இந்த வாரத்துக்கு கடைசிக்குள்ளேயே நம்மளுக்கு ஒன்பதாயிரத்துக்கு கீழே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. நேற்று எழுபத்தெட்டாயிரத்துல இன்னைக்கு ஒரே நாளில் எழுபத்தாறாயிரம் வந்திருக்க விலை மேற்கொண்டு இது குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி ஐந்து அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. கடந்த ஒன்றரை வாரங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக கம்மியாகும், சரிவின் வேகம் தாக்கம் எக்கச்சக்கமாக இருக்க விலை. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்து இரநூறு ரூபாவாக காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் எழுபத்தி ரெண்டாயிரம் காணப்பட்டது. ஒரே நாளில் எழுபதாயிரம் அப்படிங்கிற கிடுகிடு சரிவில் காணப்படுற விலை. இது நூறு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ஐயாயிரத்து அறநூறு எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாயிருக்கு. அதே போல இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில தங்கத்தோட விலை இருக்கு. கடைசியாக அது வந்து எண்பது டாலர் சரிஞ்சு காணப்பட்டதுனால தான் இந்த வரலாறு காணாத சரிவு வந்து தங்கத்துல காணப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அது எழுபத்தி ஏழு டாலர் வரை சரிவுல தான் காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போ வேணாலும் நம்மளுக்கு வந்து மூன்றாயிரம் டாலருக்கு கீழே இந்த வாரத்திலே கூட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து சதவீதத்துக்கு மேலே சரியும்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது சுரங்க நிபுணர்கள் நிறைய பேர் தெரிவிச்சிருக்காங்க. இது நடந்துரும் போல இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் தொடர்ச்சியாக சரிஞ்சுக்கிட்டே வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நியூஸாக பார்க்கப்படுற வேலையில் அமெரிக்காவோட வர்த்தக போர் வந்து ஸ்லோவாக ஒவ்வொரு நாடுகள்லேருந்து குறைய ஆரம்பிச்சு அது பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகுது. இது மாதிரியான சூழ்நிலையில தங்கம் மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் தொடர்ந்து சரிஞ்சு கொண்டே இருக்குங்க.